ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருடைய வாழ்க்கையில் என்ன தெரியுமா, நல்லா நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. இவங்க எவ்வளோதான் அன்பை காமிச்சாலும் அங்கேருந்து வர்றது என்னன்னா மரியாதை இல்லாத வார்த்தைகள், இல்லைன்னா மரியாதை இல்லாமல் நடத்துறது, இப்படி தான் பெருகிட்டே இருக்கு. அப்போ உண்மையாக அன்பு வச்சிருக்கவங்க நிலைமையை கொஞ்சம் யோசித்து பாருங்க. எனி டைம் மனசுல ஒரு காயங்களோட வலியோட இருந்துட்டு தான் இருக்காங்க. எதனால? அவங்க நேசித்த உறவு, அன்பா இருந்த உறவு இப்போ மரியாதை தராம ஏதோ வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்க மனசு எப்படி இருக்கும்? கலங்கி போய் தானே இருக்கும். இப்படி உங்க வாழ்க்கையில நீங்க நேசித்த உறவு, அதாவது லவ்வராக இருக்கலாம், திருமணமான கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது உறவு முறைகளாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு உறவு உங்களை மதிக்கவே இல்லையா? அதனால நீங்க ஐயோ என்ன ஏன் நம்மளை யாருமே மதிக்கலை அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே வருந்துறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அன்பா இருக்கிற மனைவிக்கு அன்பான கணவன் வாய்க்கிறது இல்லை. அதே போல அன்பை எதிர்பார்த்து அன்பா இருக்கிற கணவனுக்கு அன்புனா என்ன அப்படின்னு சொல்லி தெரியாத மனைவி வாய்க்கிறது. எப்படி இருக்கு விதியோட விளையாட்டு? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஓடி ஓடி போய் அன்பை கொட்டி கொட்டி காணிக்கும் போது அங்க மரியாதை குறைவு வருதா? கண்டிப்பா. இது எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்படி மரியாதை குறைவா நடக்கிறதுக்கு காரணம் நீங்க தாங்க. என்ன சிஸ்டர் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க. ஏன்னா முதல்ல அவங்கள யாருன்னே தெரியும், அதாவது இப்போ லவ்வருன்னு சொல்றேன், மேரேஜ் முடிஞ்சவங்களையும் சொல்றேன். முதல்ல அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. அப்படிங்கும்போது முதல்ல பழகும்போது ரொம்ப அன்பா அவங்களும் இருந்திருப்பாங்க, நீங்களும் இருந்திருப்பீங்க. உண்மைதானே? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நீங்க அவங்க மீது அளவு கடந்த அன்பு வைக்கிறதுனால வச்சதுனால என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா, அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்க உங்களை மாத்திக்கிட்டீங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி அவங்க நீங்க கவனமா கவனிச்சு அவங்களுக்காகவே வாழுவீங்க. கரெக்டா அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. அவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்துருப்பீங்க. இப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க எனி டைம் வந்து நம்ம சொல்ற மாதிரி கேட்பாங்க, எதுனாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அந்த மைண்ட் வந்து வந்துடும். அதுக்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு நீங்க நீங்களா கொஞ்சம் கொஞ்சமா மாறுவீங்க. அப்போ உங்களுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா உங்களை கண்டிப்பா அவங்க மட்டம் தட்டுவாங்க, மரியாதை இல்லாம பேசுவாங்க. இன்றைய காலகட்டத்துல பாருங்க, கணவன் மனைவி உறவுக்குள்ள பெரும்பாலும் ஒரு வெறுப்பு காரணம் வரதே காரணம் என்னன்னா மரியாதை குறைவாக நடத்துதல்.
அதாவது யாராவது ஒருத்தங்க ஒருத்தங்களை மரியாதை இல்லாம பேசுறது, மரியாதை இல்லாம நடத்துறது, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பர்சன் வந்து ரொம்ப மனசளவில் காயப்பட்டு என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லி விரக்தியோட வாழ்ற சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கு. அதே போல ஒரு உறவு முறைகள்கிட்ட மரியாதை இல்லாம ஒருத்தவங்க உங்களை நடத்துறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும்போது நீங்க பழையபடியும் அவங்க கிட்ட போய் நின்று அவங்க கிட்ட கெஞ்சி இல்லைன்னா அவங்க கிட்ட அவங்களுக்கு தேவையானதை செய்யும் போது அங்க உங்களுக்கு மரியாதை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காதுங்க. ஒருத்தங்க உங்களை மதிக்கலை அப்படின்னு சொல்லி தெரியுதுன்னா மௌனமா நீங்க அதுல இருந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்க எவ்வளவுதான் போய் செய்தாலும் அவங்களுக்கு உங்களுக்கு மதிப்புங்கிறது கிடைக்காது. மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே அப்படின்னு சொல்லியிருக்குல்ல. ஒருத்தங்க உங்களை மதிக்கலை அப்படின்னா ஒரு இடத்துக்கு உங்களை மதிச்சு கூப்பிடலைன்னா அந்த இடத்துக்கு தயவு செய்து போவாதீங்க. உங்க சப்பல் வர அங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். அதனால மதிக்காதவங்க பக்கத்துல இருக்காம மௌனமா வெளியே இறங்கி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த உலகத்துல பணம் இருந்துன்னா மதிப்பு மரியாதை எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா தன்னால வருது, உண்மைதானே? அதாவது நீங்க எவ்வளவுதான் நன்மை செய்யுங்க, எவ்வளவுதான் நல்லது பண்ணுங்க, ஆனா உங்களுக்கு அந்த மதிப்பு மரியாதை இருக்கோ இல்லையோ தெரியாதுங்க. ஆனா அவங்க நன்மையே பண்ணலைனாலும் அவங்க கிட்ட பணம் இருந்துன்னா அவங்களுக்கு என்னது இருக்கு, மதிப்பு இருக்கு, மரியாதை கொடுக்குது. இந்த உலகம் சமுதாயம் அப்படி மாறிக்கிட்டு தான் வருது. உண்மையான அன்புக்கு அங்க மரியாதை கிடைக்கிறதே கிடையாது. பணத்துக்கு தான் அங்க மரியாதை அதிகமா இருந்துட்டு இருக்கு. அதே போலதான் ஒருத்தங்க பணம் கொடுத்து வாழணும் இந்த மண்ணுல. உண்மை, பணம் இல்லைன்னா இந்த மண் உலகத்துல வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா அடுத்தவங்க மனசுல வாழணும்னா நீங்க ஒரு நல்ல மனுஷனாலே இருந்தாலே போதுங்க. ஒரு நல்ல மனுஷனா இருந்தாலே போதும். அப்படின்னா அடுத்தவங்க மனசுல நீங்க வாழலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா சிலவங்க பாருங்க, ஒருத்தங்களை ஒருத்தங்க ஏமாத்திடுவாங்க. ஏமாத்துனவங்களை பார்த்து எல்லாரும் சொல்லுவாங்க, ஏமாத்துறவன் புத்திசாலியும் ஏமாந்தவன் முட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன் தெரியுமா? ஏமாத்தப்பட்டவன், ஏமாந்து நிக்கிறவன் நல்லவன் அப்படின்னு சொல்லுவேங்க. ஏன்னா இன்னைக்கு ஏமாந்து நிக்கிறாங்க பாருங்க, அவங்க இரக்க குணமுடையவர்கள். ஏன்னா அவங்க ஏமாத்தப்பட்டு ஏமாத்துறாங்கல்ல, அவங்களுக்கு இறக்கப்பட்டிருப்பாங்க ஒரு காலத்துல. இந்த இறக்கத்தை கண்டுபிடிச்சி நல்லா ஏமாத்திட்டு, ஆஹா இவங்களை ஏமாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா ஏமாந்தவங்க இரக்க குணம் உள்ளவர்கள். இரக்க குணம் யாருக்கு வரும்? நல்லவங்களுக்கு தானே வரும். அப்போ ஏமாந்தவங்க யாரு? நல்லவங்க. இப்ப நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஏமாந்தவங்க முட்டாளா இல்லைன்னா ஏமாத்துறவங்க முட்டாளா அப்படின்னு சொல்லி நீங்களே யோசித்து பார்த்துக்குங்க. அதே போலதான் இந்த உலகத்துல என்னன்னா, எல்லாரும் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி வாழ முடியாது, உண்மைதானே? அப்படி எல்லாரும் எல்லாத்துக்கும் பிடிச்சது மாதிரி வாழணும் அப்படின்னா கண்டிப்பா நடிச்சு தான் வாழணும். ஒரு 10 கூட்டம் இருக்கு, அந்த 10 கூட்டத்துல யாருக்குமே உங்களை பிடிக்கலன்னா நீங்க கவலைப்பட தேவையே கிடையாது. இவன் ஒண்ணுக்காவாதவன் அப்படின்னு சொல்லி மரியாதை தரலையா, கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அவங்களுக்கு தகுந்தார் போல நீங்க உங்களை நடிக்க தெரியல, இதுதான் உண்மை. இன்றைய காலகட்டத்துல பாருங்க, நடிச்சு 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 எந்த தேவைக்குனாலும் காலத்துக்கு ஏத்த மாதிரி நல்லா நடிச்சு பழகுவாங்க பாருங்க. அவங்கள சுத்தி தான் ஒரு கூட்டமே கூடியிருக்கும். நடிக்காம தப்புன்னா தப்பு, கரெக்டுன்னா கரெக்டு அப்படின்னு சொல்லி சொல்லி பழகுறாங்க பாருங்க. அவங்கள சுத்தி அந்த ஃப்ரெண்டு வட்டாரம் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் நீங்க யோசித்து பார்த்தாலே தெரியும். அப்போ ஒரு காலகட்டத்தில் இப்படி நடிச்சு நடிச்சு வாழ்றாங்கல்ல, அவங்கெல்லாம் தனியா இருந்து யோசித்து பாருங்க, நீங்க நீங்களா வாழ்ந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பா இல்லை, அவங்க அவங்கள வாழவே மாட்டாங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்றவாறு அவங்க கேரக்டர் மாத்திருவாங்க. இப்படி லாஸ்ட்ல அவங்க கேரக்டர் என்னன்னு அவங்களுக்கே தெரியாது. ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உங்களை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தேவையே கிடையாதுங்க. நீங்க நீங்களா வாழுங்க, உங்க மனசுக்கு நீங்க நல்லவனா வாழ்ந்தா போதும். அடுத்தவங்க வந்து உங்களுக்கு நல்லவன், இவனை இவன் பெரிய வல்லவன் அப்படின்னு சொல்லி மதிப்பெல்லாம் தரணும்னு தேவையே கிடையாது. நீங்க நல்லவன் உங்க மனசாட்சிக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்தாலே அது போலியான வாழ்க்கை அப்படின்னே சொல்லுவேன். உண்மையா வாழும்போது நம்மளுக்கு நிம்மதி தாங்க. ஏன்னா அடுத்தவங்க மதிக்கணும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேரக்டரை நம்மளே மாத்திக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாங்க மதிப்பு கிடைக்காது. இப்போ வாங்க, உங்களுக்கு நேசிச்ச உறவு, உங்களை விரும்பின உறவு, உங்களுக்கு பிடிச்ச உறவு ஒரு காலகட்டத்தில் நல்ல மதிப்பாக தந்துட்டு இன்னைக்கு மதிக்கலை அப்படின்னா ஒன்றே ஒன்று, நீங்கள் எனி டைம் அவங்களுக்கு அவைலபிளாக இருந்திருக்கீங்க, நீங்கள் வளைஞ்சு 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 கொடுத்துருக்கீங்க, இதுதான் உண்மை. அதனால என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்காக வாழுங்கன்னு சொல்கிறேன். அடுத்தவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்லாம் சொல்லி பார்த்து பார்த்து வாழ்ந்தீங்கல்ல, அப்போ தந்த மதிப்பு இப்போ தரலல்ல. அப்போ நீங்க நீங்களா வாழுங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதன்படி வாழுங்க, நல்லதா இருக்கணும். இப்படி மதிக்காதவங்களை நினைச்சி ஏன் மதிக்கலை, என்னத்துக்கு மதிக்கலை அப்படின்னு சொல்லி கவலைப்படாம அவங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்தும் போது நீங்க அவங்க யார் உங்களை அவமரியாதையா பேசுனாங்களோ, யார் உங்களை மதிக்கலையோ அவங்க கண் காணும்படி நீங்க வாழ்ந்து காணிக்கணும். அதுலயும் தகுதி தராதரத்துல உயர்ந்த நிலைமையில வந்து காணிக்கணும். இப்படி நீங்க வாழ்ந்து வந்து வாழ்ந்து காமிச்சாதான் கண்டிப்பா மதிக்காதவங்களும் தேடி வருவாங்க.
நீங்க ஐயோ அவங்க மதிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஒரு கூட்டத்துக்கு போகும்போது உங்களை மதிக்காதவங்க இருக்காங்க, அதனால நான் அங்கே வரவே மாட்டேன் அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்காதீங்க. யார் உங்ககிட்ட அன்பா இருக்காங்களோ உங்ககிட்ட அன்பா இருங்க. உங்களை சுத்தி உண்மையா நேசிக்கிறவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க அன்பா இருந்தாலே போதுங்க. நான் அடுத்தவங்களெல்லாம் எல்லாரும் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே எல்லாத்தையும் பிடிக்காது, இது உண்மை. அதனால இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. மனித அன்பு மட்டும் நிரந்தரமா இருக்குமா என்ன? அதே போல உங்களை நல்லா நேசிச்சவங்க ஒருவேளை ஃப்ரெண்டா இருக்கலாம். நீங்க அவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி உங்க கவலை துக்கங்கள் எது இருந்தாலும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கலாம் ஒரு காலகட்டத்துல. ஆனா ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில பிரிஞ்சிருக்கலாம். பிரிஞ்ச அந்த உறவு திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கும்போது ஒரு மூன்றாம் நபரா வந்து நிற்பாங்க பாருங்க. அப்போ ரொம்ப ரொம்ப மனசு வலிக்கும். இது நிறைய பேருடைய வாழ்க்கையில இருக்கும், நடந்திருக்கும். அதனால நீங்க எந்த உறவுமே இந்த உலகத்துல நிரந்தரம் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுட்டு உங்களை மதிச்சவங்க மதிக்கட்டு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு நீங்க நீங்களா வாழுங்க. அதுவும் உங்க தகுதி தராதரம் உயர்ற அளவுக்கு நீங்க என்ன பண்ணுனா வாழ்க்கையில முன்னேறலாம், அதுலதான் உங்க முழு கவனத்தை செலுத்தணும். இப்படி நீங்க செலுத்தி முன்னேறும் போது உங்க வாழ்க்கை உயரும். அதே போல மதிக்காதவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா மதிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பாய், see you.